السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. صدق الله العلي العظيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் பல தரப்பட்ட மனிதர்கள் வாழ்கின்றார்கள். படைத்த இறைவனை நம்பக்கூடிய விஷயத்தில் அந்த நம்பிக்கை பல தரப்பட்ட வகையில் பல மனிதர்களுக்கு அந்த நம்பிக்கை மாறுபடும். ஒரு சிலர் பல தெய்வ வணக்கத்தை பல தெய்வ பல தெய்வ வணக்க வழிபாட்டில் ஈடுபடலாம். ஒரு சிலர் தெய்வமே இல்லை, கடவுளே இல்லை என்று சொல்லும் நபர்களும் இருக்கலாம். ஒரு சில ஒரு சிலர் ஒரே இறைவன் தான், அந்த இறைவனை மட்டும் நாம் வணங்க வேண்டும் என்ற நிலையிலும் இருக்கலாம். இது அவர் இது வந்து தனிப்பட்ட விருப்பம், ஒவ்வொரு மனிதருடைய தனிப்பட்ட விருப்பம். அது அது மார்க்கம் வந்து எந்த தடையும் சொல்லலை. ஆனால் நாம் ஏற்று இருக்கக்கூடிய கொள்கை எந்த மா எந்த மாதிரியான கொள்கை, நம்முடைய கொள்கை என்ன? நான் இன்றைக்கி பெரும்பாலும் சில இஸ்லாமியர்கள் தாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த இஸ்லாம் என்றால் என்ன, இஸ்லாம் என்ன கொள்கையை சொல்கிறது என்பது கூட விளங்காமல் தம் மனம் போன போக்கில் இஸ்லாம் மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய ஒரு நிலை ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். பொதுவாகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் நம்மை படைக்கும் பொழுது அவன்தான் நம்மை படைத்தான், அவன்தான் நமக்கு அறிவையும் கொடுத்தான், அவன்தான் கல்வியும் கொடுத்தான், அவன்தான் பேச கற்றுக் கொடுத்தான் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அதே போல அல்லாஹு தாலா எதை சொன்னானோ அதுதான் இஸ்லாம். நாம ஒன்றை வந்து புரிந்து கொண்டு நாம் ஒரு இஸ்லாத்தை பின்பற்றுவோம், நாம ஒன்று உண்டாக்கி கொண்டு இது இஸ்லாம் என்று சொல்லுவோம் சொன்னால் அது இஸ்லாமாக ஆகாது.
அப்போ படைத்த படைத்த இறைவன் நம்ம என்ன செய்கிறான், நமக்கு வந்து இந்த மாதிரி இஸ்லாமிய மார்க்கத்தை அவனே நமக்கு புரிய வைக்கின்றான். இதுதான் இஸ்லாம் என்பதாக தன்னுடைய தூதர் மூலமாக அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். இது எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், மற்ற மக்களை விட்டுடுங்க, நம்முடைய இஸ்லாமியர்கள் என்ன செய்கின்றார்கள்? நம்முடைய இஸ்லாம் மக்கள் வந்து இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயத்தை விட்டுவிட்டு இவர்களாக ஒன்று செய்து கொண்டு நாம் சமரசம் செய்கின்றோம், நாம் சமத்துவமாக வாழ்கின்றோம். சமத்துவம் இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் எதில் சமத்துவமாக இருக்கணும்? அல்லாஹ் தாலாவை நம்பக்கூடிய நம்பிக்கையிலே நம்ம சமத்துவத்தை உண்டாக்குவது. மார்க்கம் என்பது மார்க்கப்பற்று உள்ள இஸ் மார்க்கப்பற்றுள்ள ஒரு மனிதர் தான் நாம் மூமின் என்று சொல்லுவோம். இப்போ மார்க்கப்பற்று என்பது என்ன? நாம் கொண்டிருந்த கொள்கை, நம் நாம் ஏற்று நாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கொள்கை என்பது அதில் உறுதியாக இருக்கணும். அப்போ வந்து நம்ம வந்து முதல்ல விளங்கிக்கணும், எந்த விஷயத்தில் உறுதியாக இருக்க வேண்டும்? அல்லாஹு தாலாவை நம்பக்கூடிய விஷயத்தில். இப்போ அல்லாஹ் மீது நாம் வைக்கக்கூடிய நம்பிக்கை என்பது என்ன? அல்லாஹு தாலாவை நம்ம ஏற்றுக்கொண்டோம், அவனை வந்து இறைவனாக நம்ம ஏற்றுக்கொண்டுள்ளோம் என்ற பொழுது அந்த இறைவனுக்கு வாழ்க்கையில், நம் வாழ்க்கையில் எந்த காலத்திலும் அவனுக்கு இணையாக பிறரை நாம் வந்து கற்பனையில் கூட எண்ணக்கூடாது. இதுதான் வந்து நம்ம அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய முழுமையான இபாதத். நாம் தொழுதாலும் சரி, நோன்பு வச்சாலும் சரி, அல்லது நம்ம செல்வத்தை எல்லாமே அல்லாஹ்வுடைய பாதையில் சதக்கா ஜக்காத்து கொடுத்தாலும் சரி, நம்முடைய கொள்கையில் இந்த கொள்கை என்பது இருக்குது பார்த்தீங்களா, அல்லாஹ் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய இந்த நம்பிக்கை, அல்லாஹ் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய இந்த நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து எல்லா நேரமும் இருக்கும். மௌத் வரைக்கும் நமக்கு அந்த உள்ளத்தில் அந்த நம்பிக்கை உறுதியாக இருக்க வேண்டும். நாம் எந்த எந்த சோதனை வந்தாலும் சரி, எந்த நிலை வந்தாலும் சரி, அவனுடைய அந்தஸ்தில் அவனுடைய இடத்துல நான் யாரையும் வைக்க மாட்டேன். என்னுடைய இந்த நெற்றி என்பது அவனுக்கு மட்டுமே சஜிதா செய்யும், வேறு யாருக்கும் சஜிதா பண்ணாது. இந்த கொள்கை யார் வந்து புரிந்து கொண்டு வாழ்க்கையில் வாழ்வார்களோ அந்த மக்களை தான் பெருமான சல்லாசம் சொல்லி காட்டுறாங்க. யாருடைய கல்புக்குள்ள கடுகளவு ஈமான் இருந்தாலும் அவன் என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க வந்து நரகம் போக மாட்டாங்க. சொன்னதுக்கு சொன்னதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நாம் வந்து பூமியில் வாழும் பொழுது இந்த நம்பிக்கையில் உறுதியாக இருக்கணும், வாழ்நாள் முழுதும் சரி. ஏன்னு சொன்னால் நீங்கள் பெரும்பாலும் பார்க்குறோம், சிலர் எப்படி சொன்னால், நான் என்ன செய்கிறோம், நாம் வந்து எல்லாமே கலந்து வாழுறோம். நாம் என்ன செய்வோம் சொன்னால், நாம அந்த அந்த இடத்துக்கு போவோம், நாம அதே மாதிரி செய்வோம், அவங்க நம்ம நம்ம இடத்துக்கு வருவாங்க, அவங்க நம்முடைய வணக்கத்தை அவங்க வணங்குவாங்க. இது இஸ்லாம் சொல்லலை. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நாம் கொண்டிருக்கக்கூடிய கொள்கை, இந்த கொள்கையை நாம் வந்து உறுதியாக பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக மார்க்க பற்று இருக்கணும், மார்க்க வெறிக்கு இருக்கக்கூடாது. மார்க்க வெறி என்பது வேற. மார்க்கம் இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்த மட்டும் யாருக்கும் மார்க்க வெறியை இஸ்லாம் வந்து சொல்லவே கிடையாது. மார்க்க பற்று என்பது வேற, மார்க்க வெறி என்பது வேற. நம்முடைய வாழ் நம்முடைய மார்க்கத்தில் நாம் உறுதியாக யாருக்கும் தொந்தரவு செய்யாமல், மற்ற மக்களை வந்து யாரும் நம்ம வந்து கேவலப்படுத்தாமல், துன்பப்படுத்தாமல், அவங்கள வணக்க வழிபாட்டை குறை சொல்லாமல் நாம் நம்ம என்ன செய்யணும், நம்முடைய வணக்க வழிபாட்டில் உறுதியாக இருந்து கொண்டோமேயானால் இது பேருக்கு மார்க்கப்பற்று. இந்த மார்க்கப்பற்று என்பது ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கக்கூடிய மனிதரை தான் அல்லாஹு தாலா விரும்புகின்றான். அல்லாஹு தாலா குர்ஆனில் நான் முன்பு ஓதிய ஒரு சூரா சூரத்துல் காஃபிரூன், இதில் அல்லாஹ் என்ன நம்ம சொல்கிறான், நபி நீங்கள் சொல்லுங்க, குல் யா ஐயுஹல் காஃபிரூன், இறைவனை மறுக்கக்கூடியவர்களே. அல்லாஹ் சொல்கிறான், நபி நீங்கள் சொல்லுங்க, அந்த மக்களை கூப்பிட்டு சொல்லுங்க, யா ஐயுஹல் காஃபிரூன், இறைவனை மறுக்கக்கூடியவர்களே, லா அஅபுது மா தஅபுதூன், நீங்கள் வணங்கக்கூடியவற்றை நான் வணங்க மாட்டேன். அதே மாதிரி வலா அன்தும் ஆபிதூன மா ஆபுது, அதே போல் நான் வணங்கக்கூடியவற்றை நீங்கள் வணங்க மாட்டீங்க. அதே மாதிரி வலா அன்தும் ஆபிதூன மா ஆபுது, அதே மாதிரி வலா அன ஆபிதும் மா அபத்தும். அப்போ திருப்பி அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் வந்து வணங்கக்கூடியவற்றை நானும் வணங்க மாட்டேன். திருப்பியும் வலா அன்தும் ஆபிதூன மா ஆபுது, அதே மாதிரி நான் வணங்கக்கூடியவற்றை நீங்கள் வணங்க மாட்டீங்க சொல்லிட்டு அல்லாஹ் சொல்ல சொல்கிறான், லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, என்னுடைய மார்க்கம் எனக்கு. அதாவது சொல்லுவாங்க வேற்றுமையில் ஒற்றுமை. இந்த மாதிரி வந்து நம்ம விளங்கி கொண்டு நம்முடைய கொள்கையில் உறுதியாக இருந்து கொண்டு பிற மக்களுக்கு நம்ம வந்து என்ன செய்யணும், அவங்கள வழிவிட்டுடணும், பிரச்சனை இல்லை. நம்ம அவங்க அவங்க வணக்க வழிபாடு செய்யட்டும், நம்ம எல்லாம் பண்ணட்டும், நம்ம என்ன செய்யலாம், முடிந்தால் அவங்களுக்கு உதவி செய்யலாம், தப்பு இல்லை. உதவி செய்யும்போது இப்போ என்ன, இப்போ அவங்க ஏதாவது த கஷ்டப்பட்டால் உதவி செய்யலாம், அவங்க நம்ம வந்து துன்பப்பட்டால் நம்ம என்ன செய்யலாம், நம்ம சகோதர பாசத்தோடு அரவணைக்கலாம். ஆனால் எந்த காலத்திலும் இறை நம்பிக்கையில் நாம் வந்து சோர்ந்து போய் விடக்கூடாது. அந்த இறை நம்பிக்கை சோர்ந்து விட்டு நாம் வந்து வெளியே வந்து போயிட்டோம்னு சொன்னால் நாம் முஸ்லீமாக மூமினாக இருக்க முடியாது. ஆக அல்லாஹ் மீ அல்லாஹ் முன்பு நம்ம என்ன செய்யணும், உண்மை முஸ்லீமாக இருக்க வேண்டும். வலா தமூத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன் என்ற அல்லாஹுடைய அந்த வார்த்தை. அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் மௌத்தாகும் போது முஸ்லீமாக தான் மௌத்தாகணும், முஸ்லீமாக தான் மௌத்தாகணும் என்பது அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றான். ஆக அந்த வகையில் என்ன செய்யணும், வாழும்போது மட்டுமல்ல வாழ்க்கையின் இறுதி வரை ஒரே இறைவனை நம்பிக்கொண்டு அந்த நம்பிக்கையில் எந்த குறையும் வைக்காமல் அவன் அவனுடைய அந்தஸ்துக்கு யாரையும் நாம் வந்து என்ன செய்யக்கூடாது, கற்பனையில் கூட எண்ணி பார்க்காம நாம் வந்து வாழக்கூடிய சமுதாயமாக அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.